கண்ணியமான நபி சொல்லா அலி செல்லம் அவங்க தான் எங்களுக்கு வழிகாட்டி ரோல் மாடல் முழு மனித சமுதாயத்துக்கு முழு உலக பிரச்சனைக்கு தீர்வு இந்த ஜீனு இஸ்லாத்துல தான் இருக்கு நபியுடைய வாழ்க்கை வழிமுறையில தான் இருக்கு இந்த முழு மனித சமுதாயம் நிம்மதியா வாழணும் என்றா நபியை பின்பற்றுவதன் மூலம் எல்லா பிரச்சனைகளும் முடியும் எனவே இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்த வேண்டியவங்க நாங்க இந்த தீன இந்த இஸ்லாத்த இந்த கண்ணியமான நபிய அல்ல உலகத்துக்கு அறிமுகப்படுத்த வேண்டியவங்க வேண்டிய சொல்லால எந்தெந்த அடிப்படையில நாங்க அறிமுகப்படுத்தும் இன்னைக்கு உலகம் ரொம்ப தேவைப்பட்ட நிலைமையில இருக்குது மனிதர்கள் நிம்மதி இழந்து டிப்ரெஷன்ல மனநோயில வாழ்க்கை வெறுத்து சூசைட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க பொதுவான அமைப்புல இந்த மக்களுக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு பரிசுத்தமான இஸ்லாம் தீ மக்களுக்கு சொல்ல இல்லை பயந்து கொண்டிருக்கிறோம் விஷயம் இந்த மாஷால இந்த மசிதுக்கு புரோகிராம் நடந்து கொண்டிருக்கிறது பல மூணு நாலு நிகழ்ச்சி கிட்ட நடந்துட்டு அதுல எல்லாம் டாக்டர்ஸ் மாதிரி தான் வந்தாங்க அதிகமான அவங்க எல்லா ஆண்கள் பெண்கள் வந்து அவங்களுக்கு இந்த பேனர்ஸ் போட்டு

அவங்களுக்கு இஸ்லாத்தை பத்தி விளங்கப்படுத்தி அதுக்கு பின்னால் அவங்கள கிளியர் பண்ணப்பட்ட அவங்க எல்லாம் சொல்ற சொன்ன கருத்து என்னடா இவ்வளவு காலம் இது எங்களுக்கு தெரியாது நாங்க இஸ்லாத்தை பத்தி முஸ்லீம்களை பத்தி வித்தியாசமா தானே விளங்கி இருந்தோம் ஏன் இந்த வேலை வெற்றிகளை நீங்க செய்ய இல்லை நேரத்தோட குறை சொல்றாங்க ஏன் இந்த நேரத்தோடு எங்களுக்கு விளங்கப்படுத்த அதனால மேலான சகோதரர்களே எங்களோட இந்த நாட்டுல கிட்டத்தட்ட ரெண்டு கோடி மக்கள் களிமையில்லாமிக்கிறார் அல்லாவை தெரியா ஆஹிரம் தெரியா கண்ணியமான நபிய தெரியாமைக்கிறாங்க நாங்க அவங்களோட நல்லா பலவுறோம் அவங்களோட நல்ல பிஸ்னஸ் பண்றோம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எங்களை கிளாஸ்மேட்டா இருக்கையிலும் எல்லா வேலையும் செய்யறோம் அவனோட எல்லாம் தனிய பேசி அவன சாக்களை ஆட்சிக்கு எடுக்கலும் வேண்டாம் ஏன் அவனோட ரப்ப பத்திமே செய்யலாது தனிப்பட்ட முறையில வேண்டியவர்களுக்குமே செய்யலாம் அதை ஒத்தராளையும் தடுக்க இல்லாது அல்லாஹ் பத்தி பேசுங்க எங்களுக்கு யாரும் பண்ண இல்லாது யாரையும் சொல்லிக் கொடுத்து இசுராத்துக்குன்னு கேளாது அவனோட ரப்ப அவனுக்கு விளங்கப்படுத்துங்க அவனோட கண்ணுக்கு சொந்தக்காரன் யாருன்னு கேளுங்க இதை மாதிரி ஒரு கண்ணை முழு உலகம் சேர்ந்து தயாரிக்க கேளுமான்னு கேளுங்க இந்த கண்ணுக்க சொந்தக்காரன் யாருன்னு கேளுங்க அம்மா சொல்றான் நான் என்ன அல்ல நெஜ அல்லவு சா நல்வஷப்பதே நான் ரெண்டு கண்ணை தரையும் இல்லையான்னு கேட்கிறா ஒரு நாக்கு ரெண்டு உதையில தரை இல்லையான்னு கேட்கிறா இப்படி எவன் கேட்டான் ஆண்டவன் கேட்டான் எந்த கடவுள் கேட்டான் எந்த தெய்வம் கேட்டான் ஒத்தனும் கேட்க இந்த கேள்விகள் கேட்டவன் அல்ல மட்டும்தான் உங்களுக்கு தந்த கண்ணைய பார்வையை தந்தவன் நான் அந்த பார்வையை திரும்ப எடுத்தால் காதில் இருக்கக்கூடிய செவி புலன்கள் கேட்கக்கூடிய சக்தியை நான் தந்தேன் சொல்றான் அதை நாங்க திருப்பி எடுத்துக் கொண்டால் உள்ளத்துல விளங்கக்கூடிய சக்தியை தந்தவன் நான் அதை நான் திருப்பி எடுத்தால் ரிட்டன் திரும்பவும் உங்களுக்கு தருவதற்கு ஏறி இருக்கிறான் என்று கேட்கிறான்

நான் இதுக்கு மாத்தமா செஞ்சா யாருக்காவது செய்ய கேட்கிறார் எவ்வளவு பரிசுத்தமான தீன் எல்லாருக்கும் தேவையான மார்க்கம் இதை நாங்க செய்ய இல்ல இபாதத்துக்குள்ள உம்மத் அல்ல இது தாவத்துக்குள்ள உம்மத் உலகத்துக்கு நபி அறிமுகப்படுத்த கடமைப்பட்டவங்க நாங்க அதனால மேலான சொல்லி ஆண்களும்தான் பெண்களும் தான் எங்கட சொல்லால எங்கட செயலால எங்கட அஹ்லாக்கால எங்கட நல்ல அழகான கொடுக்கல் வாங்கலால நாங்க இஸ்லாத்தை நபிய உலகத்துக்கு அறிமுகப்படுத்துவோம் எனவே அல்லாஹ் சுபகான் கண்ணியமான நவிய முழுமையாக பின்பற்றிய கூட்டத்தில் எங்கள் அனைவரையும் ஆக்கி வைப்பானால்